என் அன்பு குழந்தையே, இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல் ஒன்றை மிக சாதாரணமாக நான் நிறைவேற்றித் தருவேன் என்று உனக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், இது எனக்கு கட்டாயம் நடத்தி தாருங்கள் அப்பா என்று கேட்ட விஷயத்தில் நீ எவ்வளவு உறுதியாக இருக்கின்றாய் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சோதனையை நான் உனக்கு வைத்திருந்தேன். என் குழந்தையே, நீ நல்லபடியாக இந்த கருப்பனின் மனதை குளிர்வித்து விட்டாய். என்னை நம்பி நான் சொன்னதை கேட்டு எனக்கு பிடித்த பொருளை என் குழந்தை சரியாக தேர்வு செய்திருக்கின்றது. என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாய் என்பது இதிலிருந்து எனக்கு நன்றாக புரிகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறப் போகின்ற நேரம் கூடி வந்து விட்டது. என் தங்கமே, நீ மற்றவர்களுக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய அன்பையும் மட்டுமே நீ அள்ளி அள்ளி கொடு. ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு அது போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன்னுடைய வெறுப்பை ஒருவருக்கும் நீ கொடுத்து விடாதே. என் தங்க பிள்ளையே, யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றால் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்க நினைக்கின்றார்களோ நீ அதைவிட அதிகமான தூரத்திற்கு சென்று விடு. நீ எந்த தூரத்தில் இருந்து வாழ நினைக்கிறாயோ அந்த தூரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நீ மற்றவர்களின் தொந்தரவின்றி சந்தோஷமாக அமைக்க பழகிக்கொள். அதனால் உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இருக்கப் போவது இல்லை. யாரும் உனக்கு துணையில்லை என்ற எண்ணமும் நிச்சயமாக ஏற்பட போவதில்லை. ஏனென்றால் உன்னோடு இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கும் பொழுது மற்றதையெல்லாம் எண்ணி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. யார் உன்னை மதித்தாலும் சரி, யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் சரி, மற்றவர்கள் முன்பு உன்னை இழிவாக நடத்தினாலும் சரி, நீ அவர்களிடம் எதுவுமே சொல்லி உன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் அவர்கள் அந்த அறிவு கூட இல்லாமல் உன்னை அந்த இடத்தில் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்றால் நீ சொல்கின்ற எந்த ஒரு விளக்கத்தையும் கேட்க அவர்கள் நிச்சயமாக தயாராக இருக்க மாட்டார்கள். அதனால்தான் என் தங்கமே, இது போன்ற மனிதர்களிடம் நீ யார் என்பதை உணர்த்துவதற்கு பதிலாக ஒருபோதும் முயற்சி செய்யாமல் அமைதியாக கடந்துவிடு. இந்த கலிகாலத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை கேவலமாக பார்க்கின்றார்கள். இன்று நல்லவர் யாருமே தேவையற்றவர்களாகவும் சதிகாரர்கள் எல்லோருமே நல்லவர்களாகவும் மற்றவர்களுக்கு தோற்றமளிக்கிறார்கள். இதுதான் இந்த கலி உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்று உன் அப்பன் எனக்கு நன்றாகவே தெரியும்.
நல்லவர்கள் தேவையற்றவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் அவர்களின் தேவை அவர்களுக்கு ஏற்படும். அன்று அவர்கள் அதனை உணரும்போது இந்த நல்லவர்கள் எல்லாம் அவர்களை விட்டு வெகு தூரம் சென்றிருப்பார்கள். உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய அன்பையும் மட்டுமே நீ அள்ளி அள்ளி கொடு. ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு அது போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன்னுடைய வெறுப்பை ஒருவருக்கும் நீ கொடுத்து விடாதே. என் தங்கமே, யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றால் நீ உடனே நீ ஒருபோதும் கவலைப்படாதே. யார் உன்னை தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ நீ அதைவிட அதிகமான தூரத்திற்கு சென்று விடு. நீ எந்த தூரத்தில் இருந்து வாழ நினைக்கிறாயோ அந்த தூரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ மற்றவர்களின் தொந்தரவின்றி சந்தோஷமாக அமைக்க பழகிக்கொள். அதனால் உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இருக்கப் போவதில்லை. யாரும் உனக்கு துணையில்லை என்ற எண்ணமும் நிச்சயமாக ஏற்பட போவதில்லை. ஏனென்றால் உன்னோடு இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கும் பொழுது மற்றதையெல்லாம் எண்ணி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. யார் உன்னை அவமதித்தாலும் சரி, யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும், மற்றவர்கள் முன்பு உன்னை இழிவாக நடத்தினாலும் நீ அவர்களிடம் நிரூபிக்க எதுவுமே தேவையில்லை என்ற எண்ணத்தை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் மிக விரைவாகவே மறந்துவிடு. ஏனென்றால் மறதிதான் மிகப்பெரிய மருந்தாகும். அதனால் என் குழந்தை, நீ நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மறந்துவிட்டு உன்னுடைய வேலைகளை நீ கவனத்தில் செலுத்த வேண்டும். உன்னுடைய வேலைகளை நீ சிறப்பாக செய்ய கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் நிச்சயமாக வெற்றி உன்னை வந்து சேரும். ஏனென்றால் உன்னுடைய கவனத்தை அங்கே அடக்கி வைக்கவும் உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தை தடை செய்யவும் தானே அவர்கள் இது போன்ற சதி திட்டங்களை தீட்டி உன்னை காயப்படுத்தினார்கள். நீயும் அவர்கள் மனதில் உள்ள எண்ணங்களுக்கு ஏற்றார் போல உன்னை வருத்தி கொண்டு அவர்களை வெற்றியாளனாக நீ ஆக்கிவிட்டாய். என் தங்கமே, உனக்கு எத்தகைய பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, நீ அதனை கடந்து உன்னுடைய நல்ல சிந்தனை மற்றும் உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாக நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ நமக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை, எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறார்கள் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் உன் மனதிற்குள் வைத்து கொள்வாயானால் இந்த கருப்பண்ண சாமியை மறந்து விட்டாய் என்று அர்த்தம். என் தங்கமே, எல்லா சொந்த பந்தங்களோடும் இருப்பவர்களுக்கு அவர்கள் துணையாக இருப்பார்கள். என்னுடைய எந்த குழந்தை தனியாக நிற்கின்றதோ அந்த குழந்தைக்கு நான் எப்பொழுதுமே துணையாக நிற்பேன். எப்பொழுதுமே துணையாக இருந்து உனக்கு பாதுகாவலராகவும் நான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. வார்த்தைகளால் யாருக்குமே பதில் சொல்ல நினைக்காதே. நீ வாழும் வாழ்க்கைதான் நீ எந்த உயரத்தில் இருக்கின்றாய் என்பதுதான் மற்றவர்களுக்கு நல்ல பதிலாக இருக்கும். துணிந்து நீ முன்னேற வேண்டும். உனக்கு வெற்றியை தேடித் தருவது, அந்த வெற்றியிலிருந்து உன்னை அமர வைப்பது உன் அப்பன் கருப்பண்ண சாமியே தவிர வேறு யாரும் இல்லை. என் தங்கமே, உன்னுடைய நிலையில் நின்று பார்த்தால்தான் உன்னுடைய வேதனை என்னவென்பது மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்று இருப்பவர்கள் அதனை அறிய மறுக்கின்றார்கள். ஆனால் உன் தாயானவள், ஆனால் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் அனைத்தையும் அறிவேன். என் குழந்தையின் கஷ்டங்களை நான் நன்றாக அறிவேன். என் குழந்தையே, உன்னை உருக்கி மற்றவர்களுக்கு ஒளி கொடுத்திருக்கின்றாய். ஆனால் இன்று அவர்கள் எல்லாம் உன்னை மறந்து விட்டார்கள். இது எல்லாம் நீ உன்னுடைய கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை நன்கு அறிந்தவன், உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நன்கு உணர்ந்தவன் உன்னுடைய அப்பன் நானாவேன். நீ மற்றவர்களுக்காக அர்ப்பணித்த இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நான் கிடைக்கச் செய்கின்றேன். நன்றியற்ற மனிதர்கள் நிறைந்த உலகத்தில் நீ என் குழந்தை எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நான் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றித் தருகின்றேன். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் உனக்கு எந்த விஷயத்தை அள்ளி கொடுத்தாலும் சரி, அதை ஜீரணிக்கின்ற சக்தியை உனக்கு உன் அப்பன் நான் தந்திருக்கின்றேன். உனக்கு உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் தந்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. விஷத்தை என் மீது வீசுகின்றார்களே, என்னை வார்த்தைகளால் கொல்லுகின்றார்களே என்றெல்லாம் என் குழந்தை நீ வருந்தாதே. அவரவர் இயல்புக்கேற்ப அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அதற்கான பலனையும் அவர்களே அனுபவிப்பார்கள் என்று நினைத்துவிட்டு நீ அவர்களை விட்டு ஒதுங்கி வந்துவிடு. உனக்கு உண்மையில் அவர்கள் பிரியமானவர்கள் என்றால் நிச்சயமாக உன்னை காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் சில சமயங்களில் உன்னோடு இருப்பவர்கள், உன்னால் பலனை அடைந்தவர்கள் ஒரு எதிரியை விட அதிகமாக உன்னை காயப்படுத்தி விடுகின்றார்கள். அதனால் என் தங்கமே, இது போன்ற மனிதர்கள் இது போன்ற மனிதர்களை வாழ்க்கையில் இருந்து தூக்கி தூர எறிந்துவிடு. நீ எறிந்துவிட்டால்தான் உன்னுடைய அருமை என்னவென்பது அவர்களுக்கு புரியும். நீ அன்பாக இருப்பதை விட அவர்களிடம் இத்தனை காலமாக எவ்வளவு உண்மையாக நடந்து கொண்டாய் என்பது எனக்கு தெரியும். நீ அவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதனால் மீண்டும் மீண்டும் அவர்கள் பின்னால் சென்று உன்னுடைய அன்பையும் உன்னுடைய உண்மையையும் காண்பிக்க நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டிருக்காதே. என் தங்கமே, யாரிடமும் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்து உன்னுடைய கால நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கான காலம் இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கின்றது. நீ முன்னேறுவதற்காக அதனை பயன்படுத்திக்கொள். நான் உனக்கு தருகின்ற இந்த காலத்தை நீ பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் அதன் பிறகு உனக்கு இருக்கின்ற காலங்கள் எல்லாம் நிச்சயமாக இது போன்ற வாய்ப்புகளை உனக்கு தராது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாய்ப்பினை நீ இப்பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ வேண்டியதையும் உனக்கு உன் அப்பன் கருப்பண்ணசாமி நிறைவேற்றி தருகின்ற நேரம் கூடி வந்துவிட்டது. இது போன்ற நேரத்தை நீ ஒருபோதும் கைவிட்டு விடாதே. வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் நினைத்து உன் வெற்றியை இழந்து விடாதே. நீ யார் என்பதை சாதித்துவிட்டு மற்றவர்களிடம் பேசு. அப்போதுதான் உனக்கான பெருமை, உனக்கான மகிமை என்னவென்பது அங்கே நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்போது நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.